எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன்.
எத்தனை பசங்க?
டூ இயர்ஸாக குழந்தை இல்லாமல் தான் இருந்தேன். இப்போ தான் ஃபோர் மந்த்ஸாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்.
நீ நினைச்ச ஆர்ட் டைரக்டர் ஃபீல்டுக்குள்ளே போக முடியலனாலும் ஒரு ஆர்ட் டைரக்டராக பார்த்து கல்யாணம் ஆகி பண்ணி செட்டில் ஆகிட்ட. ஹாப்பியாக இருக்கியா?
சரி, நான் கிளம்புறேன்.
சௌமி, உன்னோட புது நம்பர் ஷேர் பண்ணுறியா?
வேண்டாமே, பாய்.
அவள் பேர் சௌமியா. ஒரு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பார்க்கில் தான் அவளை நான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன். அவளுக்கும் பிரேக்கப், எனக்கும் பிரேக்கப்.
என்னோட ஃபீல் தெரிஞ்சதானே என்ன லவ் பண்ணேன். இப்போ எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனைனா ப்ராமிஸாக இதுக்கப்புறம் என்னால் டாலரேட் பண்ணிக்கவே முடியாது. Let's break. ஏ என்ன நீ பட்டன் ஓவரா பேசிட்டே போற?
மேம், பார்த்து பார்த்து ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு யார் தயவு தேவையில்ல. Mind your own business.
Excuse me, உங்கள் மொபைல் கொஞ்சம் தர முடியுமா? ஒரு கால் பண்ணிக்கிறேன், என்னோடது டேமேஜ் ஆயிடுச்சு.
சாரி, என்கிட்ட மொபைல் இல்லை.
What, mobile இல்லையா?
உங்களுக்கு இன்னைக்கு உடஞ்சிச்சு, எனக்கு நேற்றே உடஞ்சிருச்சு. இதோ இந்த ஸ்ட்ரீட் எண்டில் ஒரு மொபைல் சர்வீஸ் சென்டர் இருக்குது, கொண்டு போய் கொடுங்க, உடனே ரெடி பண்ணி தருவாங்க. என்னோட மொபைலை கலெக்ட் பண்ணுறதுக்கு நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹேய், உங்களுக்கு ப்ளீட் ஆகிட்டு இருக்கு, இந்தாங்க இந்த ஆயில்மெண்ட் போட்டு இந்த பேண்டேட்.
ஹலோ, என்ன இதெல்லாம்? எவ விழுவான்னு பார்த்துட்டு இதெல்லாம் கையிலே வச்சுட்டு சுத்திட்டு இருப்பீங்களா?
உங்களுக்கு இன்னைக்கு நடந்துச்சு, எனக்கு நேற்றே நடந்துச்சு. அதான் அதை கையிலேயே வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கேன்.
லைஃப்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும்ல. ஒரு ஆர்ட் டைரக்டர் ஆகணுன்றது என்னோட ஆசை. ஆனால் லைஃப்ல ஒரு பர்சனை சூஸ் பண்ணுறதுல கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன்.
ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஆகணுங்கிறது என்னுடைய கனவு. பட் அவளுக்கு அது புரியல. அவ வேற ஃபீல்டு, நான் வேற field. So I have no choice.
N dream ஒரு பக்கம், சப்போர்ட்டிவே இல்லாத பர்சன் இன்னொரு பக்கம்.
பத்து வருஷ கனவு ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில். அப்பா இருந்த வரைக்கும் என்னுடைய கெரியருக்கு பெரிய மோட்டிவேஷன். பட் அவர் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக்ல டெத் ஆயிட்டார்.
அம்மாவும் ரொம்ப supportive, but same as yours, two years முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட்ல இறந்துட்டாங்க. சப்போர்ட்டுக்கு வேற யாருமே இல்லை.
ஒருத்தர் சான்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒன் லேக் பணம் வாங்கினாரு. பட்
எனக்கும் அதே ஒன் லேக் தான், பட் நாமும் போட்டார்.
ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. பாவம் வேற ஒரு ரைட்டருக்கு அடிபட்டு எமர்ஜென்சியாக அந்த சான்ஸ் எனக்கு கிடச்சிச்சு. அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கும்போது தான் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில்.
ஃப்ராக்சர் ஆகி ஒரு ஒன் வீக் இருந்தீங்க
உங்களுக்கு எப்படி தெரியும்?
லாஸ்ட் பிப்ரவரி, ரைட்? ரொம்ப யோசிக்காதீங்க, எனக்கும் அதே பிப்ரவரி தான். உங்களுக்கு எங்கே ஃப்ராக்சர் ஆச்சுன்னு தெரில, பட் எனக்கு என் கையில் ஃப்ராக்சர் ஆச்சு. லாஸ்ட் மினிட்ல ஒரு ஆர்ட் டைரக்ஷனுக்காக கூப்பிட்டு போகும்போது அந்த accident.
Sometimes right people
Meet at the right time.
இங்க பக்கத்துல ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, கொஞ்சம் கூட வர முடியுமா?
ஹே, உங்க நேம் சொல்லவே இல்லையே.
சௌமியா.
விவேக்.